அப்போ நான் என்ன சொல்கிறேன்டா, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே என்ற 5 படாரண்டு மக்கெடுத்து போடுவாங்க. அப்புறம் அது வந்து ஒரு கேவலமான வேலை. அப்போ இப்போ உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையாக இருக்கட்டும், யாராவது அல்லது கௌசல்யா, மயூரன், இப்படி ஒரு 5 பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூள நெஞ்ச தூக்கிக்கொண்டு நின்றுருப்போம். நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து அவருக்கும் ஒரு சீட் தான், அப்போ எனக்கும் ஒரு சீட் தான். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணுமெண்டா பார்லிமெண்ட் இருந்தே பெரிய யோசனம் இல்லை. 28 எனக்கு 26 27 2 நாளும் பாராளுமன்றத்துக்கு போனபடியாக கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் பிணை. அப்போ 28 போய் இப்படி 9 மணிலேருந்து பின்ன 3 மணி கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மன்னாருக்கு வந்து அடுத்த நாள் இங்கே வாரேன்.
ஒரு நாள் கவனம் பண்ணீங்க. நீங்கள் பாராளுமன்றத்திலிருந்து எங்கள் மக்கள் இப்போ மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஃபண்ட் எடுத்து கொடுக்க முடியாமல் இருக்கா? இல்லை பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட மெயினான உங்களோட இப்போ பாராளுமன்ற தெரிவு செய்யப்படுறீங்களானே, மெயினான உங்களோட வேலை என்ன? மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்கள் பாராளுமன்றத்தில்
என்னடா அப்போ முந்தின காலத்து பாராளுமன்றத்தில் மக்களுக்கு எங்களுக்கண்டு தனியாக ஃபண்ட் எல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாணக்கியன் 60 கோடி வேணுண்டு எல்லாம் அந்த இதே நேரத்தில் ரணில்கிட்ட வேணுண்டு அப்படியெல்லாம் இருந்தது அப்போ. ஆனால் இப்போ எங்கள்கிட்ட சம்பளம் கூட இல்லை. அங்கே சம்பளம் நிப்பாட்டி இருக்கு நம்ம, அதாவது எங்களுக்கு இல்லை, என்பிபி இருக்கு தானே, அவையோட சம்பளம் வந்து அவன் நிதியத்துக்கு போய் ஏதோ ஒரு போர்ஷன் தான் கொடுப்படும். அவட எங்களுக்கு ஒரு நிதி ஒரு சதம் ஒதுக்கும். நீங்கள் சொன்ன மாட்டீங்கிறப்போ அண்டு 25, 26, 27, 26ஆம் தேதி நான் ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று போனால் பார்த்தீங்க, ஒரு அம்பார் அண்ணா அவரால் எழும்பி குழம்பிட்டார். அங்கே மழை பெஞ்சு சனமெல்லாம் சரியாக கஷ்டப்படுது, இங்கே எங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு வேலையை பார்த்துட்டு வாரமண்டு. அப்போ 27 மாவீர தினம் பாராளுமன்றத்தில் செக்ரட்டரியாக இருந்தவா பேர் சொல்லல, அவள் வந்து என்ன சொல்கிறான்னா அது மாற்றே இல்லாது. அப்போ நான் திருப்பியும் குழம்பினான், இது வந்து நாங்கள் பாராளுமன்றம் நான் அடுத்த கழிச்சே நான் மக்கெடுத்து இது பாராளுமன்றம் இருக்குது மக்களுக்காண்டி ஒழிய பாராளுமன்றத்தில் வந்து சாப்பிட்டு இப்போ ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு நான் இங்கே வரையில. இந்த அடுத்த 27ஆம் தேதியை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த நேரம் என்பிபியில் இருந்து லீடர் ஆஃப் the ஹவுஸ்னு சொல்கிறது அந்த அண்ணாண்டே சொல்லி அவர் சோழர்னு சொல்லுவேன், அவரே உடனே மைக்க வேண்டி எனக்கு எங்களுக்கு அது விளங்குது, நீங்கள் போங்கோ, எங்களை போங்கோ, போகிறண்டா போங்கோ, உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் 27ஆம் தேதி ப்ரோக்ராமை ஸ்பெஷலாக வைக்கிறேன். 2 பேருக்கு தனியாக ஒரு பாராளுமன்ற முழு வேலையும் வைக்க மாட்டேனோம். அப்போ அது நடக்கிற காரியம் இல்லை. மற்றது நாங்கள் அப்போ புது மெம்பர்ஸ், அப்போ எங்களுக்கு ஒன்று உதாரணத்துக்கு ஒரு ப்ரைவேட் பில் என்று சொல்கிறது, அதாவது இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் காய்க்க போகிறோன்னு வைங்க, அதுக்கு ஒழுங்கு முறைகள் இருக்குது, எப்படி எப்படி செய்யணும் என்ன. அப்போ அது ஒன்றும் தெரியாமல் அந்த 3 நாள் நான் இங்கே நின்றுட்டு அதுக்கு பிறகு அங்கே போய் ஒன்றும் வைக்கல. அது ஆனால் இப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்பிபியில் செலக்ட் ஆகின கணவர் இங்கே வந்து நின்றுருப்பினா அவ பில் போடவே மாட்டோம் சாகம் வரைக்கும். ஏன்னா அவன் பில்லை 159 பேருக்கும் ஒரு ஆள் தான் போடும். இப்போ ஜனாதிபதி மட்டும்தான் போடுவார், அவை வாயே திறக்க மாட்டோம். இப்போ நாங்கள் எதிர்கட்சியில் இருக்க போகிறார்கள், எதிர்கட்சியில் இருக்க போகிறதும் இல்லை. நான் என்பிபி சப்போர்ட் தான், பட் அவர் செய்கிற நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த பக்கம் தான் இருக்கணும், ஆளுங்கட்சி இல்லை தானே. அப்போ இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு மக்களோட பிரச்சனையும் ப்ரைவேட் பில்லுகளில் அல்லது வந்து மோஷன்ஸுகள் அல்லது வந்து இதுகள் போடேக்கல. அப்போ அந்த ஒழுங்குமுறை எல்லாத்தையும் படிக்கணும் ராசா, எப்படி இதெல்லாம் போகிறோம். அப்போ அது அந்த 3 நாளை நான் இங்கே நிற்கலன்னு சொல்லி ஆக்கள் கோவிச்சவேன். அடுத்தது 28 எனக்கு 26 27 2 நாளும் பாராளுமன்றத்துக்கு போனபடியாக கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் பிணை. அப்போ 28 போய் இப்படி 9 மணிலேருந்து பின்ன 3 மணி கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மன்னாருக்கு வந்து ராசா அடுத்த நாள் இங்கே வாரேன். எங்களுக்குன்னு ஒரு இதுவும் என்ன ஒதுக்கப்படையில ஒரு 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 ரூபா காசும் இப்போ 2 காலெல்லாம் வந்திருக்கிறேன் நான். ஒரு ரூபா காசும் ஒதுக்கப்படையில, ஒதுக்கப்படுமோன்றதும் கேள்விக்குறி.
இப்போ ஒரு இயற்கையானதான் நடக்குது.
ஓ
மக்களுக்கான நிவாரணத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக உங்களால் செய்ய முடியாத நிலை இருக்கா?
ஓ அப்படி ஒரு சதவீதமே ஒரு ஒரு இதுவும் இல்லை ராசா. இப்போ கூட இப்போ பாரு, நான் ஒரு போஸ்ட்டும் போடையில்லை. நான் எனக்கு இந்த சாப்பாடு செய்து கொடுக்க போகிறோம் காசு நான் அப்படி போடையில்லை. இப்போ சில பேருங்க போட்டு கொண்டு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நான் போடையில்லைன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணுமெண்டா பார்லிமெண்ட் இருந்தே பெரிய யோசனம் இல்லை. அப்போ அதுகளை சிங்களாக்களுக்கும் தெரியாதது. இவன் என்பிபியில் இருக்கிற ஆட்களே சரியாக கவலைப்படினா இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்கே அரசாங்கத்திட்ட கொடுக்குறதுக்கு காசும் இல்லை. அதான் உண்மை.
இப்போ இங்கே இருக்கிற நிலவரங்கள்லாம் எடுத்து சொன்னால் நிதி பிறகு தாமதமாக வர கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது நான் நினைக்கிறது அதுவும் சான்ஸ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ப்ரைவேட் பில் அப்போ நீங்கள் கேட்டீங்களா இப்போ எடுத்து சொல்கிறோம், எடுத்து சொல்கிறதுக்கு கூட ப்ரைவேட் பில் எப்படின்னு இப்போ எனக்கு தெரியும். அப்போ அதே மாதிரி நம்மளோட லோயஸ்ட் வேணும் இப்படி எழுதுறேன். அது சும்மா விளையாட்டு இல்லை. பாராளுமன்றத்தில் போய் ஒரு ப்ரைவேட் பில் போடுறது ஒரு விளையாட்டு இல்லையா? அப்போ அதில் 4 வசனம் பிசைனாலே கட்சியெல்லாம் குத்தி குள்ளாரி அந்த பில்லை இல்லாமல் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த பிரச்சனையை இப்போ என்பிபியில் இருக்கிற ஒரு ஒரு ஆள் வந்து கதை பேராண்டா கேள்விக்குறி, கதைச்சாலும் அவைக்கு அடி விழும் அங்கே வந்து ஏன் போய் கதைச்ச நீ எங்கள் கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் கதைக்கிறேன், அப்போ கதைக்க போகிறது இல்லை. இன்னொரு விஷயத்தையும் வடிவாக சொல்கிறேன். 3 என்பிபி அனுப்பியிருக்கு நம்மளோட யாழ்ப்பாணத்துலேருந்து. அந்த 3 பேரும் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு இல்லை இருந்த இழப்பு ராசா. ஏனெண்டா அங்கே கதைக்கோணுமே ஏதாவது அங்கே இதையும் சொல்கிற வடிவை போடுங்கோ. அங்கே நம்ம எங்களோட தமிழாக்கள் நிற்கிறேன், நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் ஐயா உண்டு, சரிதானே? என்ன தவிர மிச்சம் 2 பேருக்கும் ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது வந்து கஜேந்திரகுமார் ஐயாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தோடையோ அங்கே இருக்கிற உறுப்பினர்களுடையோ ஒத்தி செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா கதைச்சு போகிறதுக்குரிய பக்குவம் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இவர் வேண்டாம் ப்ரைவேட் கேஸுகளை போடட்டும், அதான் உண்மை. உதாரணத்துக்கு அன்றைக்கு பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்னு சொல்கிறது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மீட்டிங். அதாவது வந்து எல்லா கட்சி தலைவர்களும் பிரதமரும் பேச்சாளரும் மற்றது அவரோட லீடர் ஆஃப் the ஹவுஸும் அடுத்தது வந்து அவரோட பாராளுமன்ற சபாநாயகரும் இருந்து பாராளுமன்றத்தில் அடுத்து என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற எடுக்கிற பெரிய ஒரு மீட்டிங்கில் எனக்கு போக சான்ஸ் வச்சிருக்கேன்டா நான் சுயேட்சை குழுவின் தலைவர். இப்போ அங்கே போய்க்கல அவ்வளோ பேரும் ஒத்தி செஞ்ச ஒரு விஷயங்கள் கதை கேட்கல, எங்கண்ட ஆக்கள் மட்டும் குதர்க்கமாக கதைக்கிறது. உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற 70-80 விதமான ஆக்கள் ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு பிரியோசனம் இல்லை ராசா. அங்கே எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தால் தான் நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும். அதுக்கான எங்களுக்கு பள்ளியான முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது நாங்கள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் செய்யக்கலையும் குதர்க்கமாக கதைக்கிறது. அவ்வளோ பேரும் இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம், அவர்களோட சிங்களத்தில் கதைக்கிறதே இல்லை, இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம். எங்கண்டார்கள் அப்போ நான் என்ன சொல்கிறேன்டா, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மக்கெடுத்து போடுவாங்க. அப்புறம் அது வந்து ஒரு கேவலமான வேலை. அப்போ இப்போ நாங்கள் இவ்வளோ பேரும் தமிழில் காய்ச்சி கொண்டு நான் மட்டும் சிங்களத்தில் காய்ச்சி வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இதில் அப்படி ஒரு ஃபீலிங் வந்து வரும். அப்படி இருக்கக்கூடாது. நாங்களும் ஒரு ப்ரொஃபஷனலாக ஹை லெவலில் இருந்தால் தான், ப்ரொஃபஷனலாக தானே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நாங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்து காட்டுறோம். படிகளோட நிற்கணும்னா படிகளோட இருந்து காட்டுறோம், எனக்கு தெரியும். நாங்களும் ஒரு ஹை லெவலில் இருந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் இருந்து கதை கேட்கல தான் நான் கதைக்கிறது கேட்பினம் ராசா. அங்கேயும் போயிருந்து கொண்டு வெளியில் நான் பம்பலாக கதைக்கிறது, அங்கே ப்ரொஃபஷனலாக கதைக்கிறது, அவன் அங்கே பம்பலாக கதைக்கிறது, இங்கே வந்து பெரிய ப்ரொஃபஷனல் மாதிரி காய்ச்சி கொள்வது, எங்களுடைய தமிழ் ஈழத்தை, எங்களுடைய தலைவரை, எங்களுடைய என்று காய்ச்சி கொள்வது. அங்கே கேண்டீனில் சாப்பிட வாரதும் இல்லை, மற்றவனோட இருந்து கதைக்கிறதும் இல்லை, மற்ற எம்பி மேலே. ஆனால் முடிஞ்சே போய்க்க பார்த்தேன் நான், அம்மா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களே, என்னங்கிற சிறுதரன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர்கிட்ட. எனக்கு பெரிய பெரிய இழப்பு. என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு 3 பேரை, இவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையாக இருக்கட்டும், யாராவது அல்லது கௌசல்யா, மயூரன், இப்படி ஒரு 5 பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூள நெஞ்ச தூக்கிக்கொண்டு நின்றுருப்போம். இப்போ தனிக்கட்டி அணிக்க வேண்டி கிடக்கு. எல்லா விஷயத்தையும் அவையோட ஒத்து அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி நான் ஒரு ஒன்று ரெண்டு கொடுத்தேன். நான் கையோத்தி கேம்பஸுக்கு போயிலன்னு சொல்லி செக்ரட்டரி ஜெனரலுக்கே கொடுத்தேன். உங்களுக்கு சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா வரியா අතවසල කැම්පස් ගියනේ අපි ඔය මෝඩ කතා කියන්න එපාන්ட்டு நீட்டாக கொடுத்தேன் நான். அப்படியான இன்னொரு என்றும் கொடுத்தேன் நான். எங்களோட மாவீரத்தின் கதை கேட்கல, அதையும் கொடுத்தேன் நான். அது மீடியாவில் விடையில அது நான் கொடுத்தேன் நான் வடிவ கிளியராக விளங்கக்கூடிய மாதிரி. இன்னொன்று அந்த எதிர்கட்சி கதையில் இருந்தது, அதுக்கும் கொடுத்தேன். அந்த ரெண்டு மீடியாவில் விடையில இந்த மட்டும் தான் மீடியாவில் விட்டுருக்கோம். கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். அடுத்தடுத்த மாகாண சபை தேர்தலில் என்பிபிக்கு போட போகிறீங்களா அல்லது தமிழ் எனக்கு வேண்டாம், யாராவது தமிழனுக்கு போட சொல்லுவோம், அவ்வளோதான். எந்த நாங்கள் அங்கே போய் ஒரு ஒரு இது நாங்கள் எங்களை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம்னு நிற்கணும். அப்போ இங்கே இவர் ஸ்ரீதரன் ஐயா இருந்து பக்கத்தில் இருந்து சொல்கிறார், நாங்கள் மைக் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து, அவருக்கும் ஒரு சீட்டான போய் எனக்கும் ஒரு சீட்டான். அங்கே போய் அது கதைக்க தேவையில்லை ராசா. அங்கே போய் கதைச்சே நான் இந்த பெருசாக கதைக்குது, அப்போ அப்படி சரி இந்த பயங்கரம் கதைக்க போட்டு போய் அங்கே போட்டால் ஹரணிட்ட போய் madam can I have your phone number ப்ளீஸ்ன்னு வேண்டியவன் நிற்கிறார். தேவையா ராசா இது தேவை? அங்கே இங்கே தானடா உண்மையாக தமிழர் 23,000 தமிழர் மாற்றப்படுறான். கிளிநொச்சியில் 23,000 ஓட் விழுந்தே அவ்வளவு தமிழருக்கும் ஒன்றுமே நடக்க போகிறது. நான் ஷூராக சொல்லுவேன், ஒன்றுமே நடக்க போகிறது. ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டாக மாறும், தங்கமாக மாறும், அதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்வேன். அது
சார், அந்த விமர்சனங்கள் எல்லாம் தகர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் தானே.
ஓ அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் ராசா. அப்போ கேஸுக்கு போனால் பிறகு இவருக்கு கேஸுக்கு உள்ளே போயிட்டாருன்னு கதைக்கிற அதே ஒரு 200 பேர் தான் கேஸுக்கு போயிலேண்டா இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதாண்டு கமெண்ட் அடிப்பாங்க. நேற்று மட்டும் கதைச்சேன் அவரோட சரியான கவலை, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். புதுசாக ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் போயிருக்கிறான்னா அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏதோ விரும்பி அவே இந்த யூடியூப் அவே விரும்பினா எழுதலாம். இப்போ உங்கள் ரெண்டு பேரும் யூடியூப் இல்லைன்றோன்னா எனக்கு தான் கவலைப்பட்டது. ஏன்டா அது எந்த படிகள் ரெண்டு பேரும் யூடியூப்பை தூக்கிட்டாங்கன்றா என் கவலை வந்தது. திருப்பி அதையும் சொல்கிறேன், யார் யார் புரளியூர் ரமணனும் மற்றது யார் வன்னிவாகை, அந்த ரெண்டு இந்த லிங்க் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். இதை பார்க்குறாக்கள் மற்றாக்களும் விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் இதை போடுங்கடாப்பா. அவங்க ரெண்டு பேர்ட்ட ஃபேஸ்புக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நான் ஃபேஸ்புக் போட்டு இது
Channel YouTube channel.
யூடியூப்
யூடியூப் சேனல் என்ன அந்த லிங்க் டன்னு என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன். எந்த லிங்க் போட்டு ரெண்டாவது வீடியோட 6500 சப்ஸ்கிரைபர் வந்து அப்படியே கிடக்குது. உங்களை ரெண்டு பேரும் திருப்பி வந்துடும், பழைய நிலைமையோட கூட வந்துடும் நினைக்கிறேன். சரி, வேறு என்ன போறீங்க?
டாக்டர் என்னன்னு சொன்னால், இப்போ சுயேட்சையிலான எங்களோட இந்த கட்சி வந்து இருந்தது.
ஓ
நீங்கள் அந்த கட்சியை பதிகிறது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா?
ஓ இல்லை, அதான் அடுத்த பெரிய டார்கெட். போ கட்சி சுயேட்சை நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுதுவோம். கான்ஸ்டியூஷன் வந்து சரியான ரெஸ்ட்ரிக்ஷனாக தான் இருக்கும். அதாவது வந்து இப்போ தண்ணி, இப்போ பப்ளிக்லேருந்து தண்ணி அடிக்க இயலாது, பொம்பளை பிரச்சனை வந்தால் கட்சியிலேருந்து தூக்குவோம், அப்படி ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கான்ஸ்டியூஷன் எழுதுவேன். அதை எழுதி விரும்பினாக்கள் வரலாம், வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில் போய் சேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு சொன்ன நம்புறேன்னா நம்மங்கோ தென்னிலங்கையில் இருக்கிற தோத்த அவ்வளோ கட்சியும் என்ன கேச்சு கொண்டிருக்கணும். எந்த தலைமையில் வந்து சிங்கள எல்லாருமா சேர்ந்து கட்சி அமைப்பு வந்து நான் அவையோட நெகோஷியேட் பண்ணி கொண்டிருக்கணும். அது தமிழ் கட்சியாக இருக்கக்கூடாது, முஸ்லீம் சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து நினைக்கிறேன் ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருப்போம், பார்ப்போம்.
ஓ சார், முஸ்லீம் மக்களே முனைச்சிக்கொள்ளுங்க அவங்க.
ஓ எல்லாரும் சேர்ந்து அப்போ முஸ்லீமாக்கள், தமிழாக்கள், எங்களோட சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து சிங்களீஸில் ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸான ஆக்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டும் கிடைக்கல, எல்லாரும் கேட்டுட்டு இருக்கணும் அண்ணா வாங்கோ ஹதைப்பம் அப்படின்னு சொல்லி. அப்போ நான் ஃபஸ்ட்டாக கான்ஸ்டியூஷன் எழுதணும், எழுதி போட்டு அவைகிட்ட கொடுப்பேன், விரும்பினா வாங்குவோம். அது பெரிய பிரச்சனை இல்லை தானே எங்களுக்கு. இல்லை கான்ஸ்டியூஷன் எழுதாமல் அவை சேர்த்துட்டோம்டா அதுக்கப்புறம் நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுத சொல்லிங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி சேர்ந்துட்டோம், ஸோ எங்களுக்கு சார்பாக எழுதுங்கோண்டு முதலாவது ஜாப்பு கட்சியின் ஜாப் எழுதி போட்டு அதை செய்வோம்.
அடுத்த டாக்டர், இப்போ வடமாகாண சபை தேர்தல் வரப்போகுது.
வராது. அடுத்தது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் அந்த பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்கில் டிசைட் பண்ணாங்க.
உள்ளூராட்சி அமர்வு உள்ளூராட்சி தேர்தல் வருமாயின் அதுக்கு நீங்கள் கட்சியாக இறங்குவீங்களா இல்லை சுயேட்சையாக இறங்க போறீங்க?
கட்சி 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 அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை நான் நினைக்கிறேன்.
கட்சியாக இறங்க போறீங்க. அப்படி கட்சியாக இறங்கும் பட்சத்தில் நீங்கள் வட்டார ரீதியில் உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்கும்? அது சம்பந்தமாக கொஞ்சம் விளக்க சொல்லுவேன்.
சரி, சரியான இதாக இருக்கும். அதாவது வந்து சரியான ஓப்பனாக இருக்கும். தெரியும் தானே, நான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நிற்கிறேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே மறைக்கிறேன் ஒருத்தருக்கு. பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சிருக்கு. இப்போ ஏதோ 5 லட்சம் கிடக்குது பிஓசியில். இப்போ ஒரு போன கிழமையால் வந்ததில் எல்லாமே ஓப்பனாக இருக்கும். அப்போ பிஓசி மேனேஜர் அடிச்சு கேட்டேன், அண்ணன் ஒரு லோனோட வேணும் வீடு கட்டணும் மட்டும் உங்கள்கிட்ட தான் 20 கோடி இருக்கணும். அண்ணன் லூசு காய்க்காங்கோ கொண்ட பேரண்ணே 5 லட்சம் தான் கிடக்கு.
இல்லை, இந்த கதை போய்க்கொண்டான் இருக்கு.
இந்த சாவச்சேரி பிஓசி மேனேஜர்கிட்ட ஓ 20 கோடி இருந்தாடா அண்ணன் கிரிப்பை பாருங்க, எங்கேயாவது கிரிப்பில் இருந்தா இந்த பேரில் எடுத்து தாங்க நானே வீடு கட்டுறேன்.
சாவகச்சேரியில் வந்து 20 கோடி ரூபா கதை போய்.
1.5 கோடி லோன் போட்டு வீட்டில் யாழ்ப்பாணத்தில் வீடு இல்லை தானே வீடு கட்டுறதே கேட்டுனா தாரண்டு பேர் தர்ற இல்லையோ எனக்கு தெரியாது. அந்த கட்சி இதை பார்ப்போம். அப்படி வட்டாரம் எதுன்னு பார்க்க கேட்போம். அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு சகல பேரையும் வர சொல்லி அதில் ஓட்டிங் வைப்போம். நீங்கள் அதாவது யார் யார் உள்ளூராட்சி கேட்க போகிறீங்களோ அவ்வளோ பேர் லிஸ்ட் டைம் எடுத்துட்டு அவைக்கும் ஓட் பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வேறு ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணலாம்ட்டு அதிலேயே ஓட்டிங் போட்டு அதிலேயே ஒரு 20 பேரை எடுப்போம். ரெண்டா எனக்கு தெரிஞ்சாலும் வரமாட்டோம், உங்களுக்கு தெரிஞ்சாலும் வரமாட்டோம். சனத்துக்கு கூட அதான் ஜனநாயகம். சனத்துக்கு கூட யாரை பிடிக்குதோ போவோம். அந்த மீட்டிங்கில் நான் நினைக்க முடியும் 300-400 பேர் வருவினம் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள். அதில் ஒரு 40, 50, 60 பேர் தாங்களும் வரப்போகிறோம்ட்டு இது போடுவினம். அப்போ அவ அதில் செலக்ட் பண்ணி வரையக்குள்ள சரிதானே, யாருக்கு கூட ஓட் வருதோ அவர் உள்ளூராட்சி சபைக்கு போவார். ஆனால் அவருக்கு கட்சியில் சரியான இறுக்கம் இருக்கும், காசு அடிச்ச.